Subscribe to my channel.
Tirunelveli மாவட்டத்தில் ஒரு சாதாரண ஒரு அடங்கல் அடங்கலை கேட்டு வருகிற போது இந்த அடங்கலினுடைய கணக்குகள் எல்லாமே நில அளவரிடம் அந்த கணக்குகள் இருக்கு. இந்த சூழல்ல கிராம நிர்வாக அலுவலர் தான் இந்த அடங்கலை கொடுக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் அவர் எல்லா வேலைகளையும் சிறப்பாக செஞ்சு செஞ்சு முடிக்கிறாரு. ஆனா செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னால இது காலங்காலமா இது வந்து தொடர்ந்து அந்த கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றுகிற யாருக்குமே மிரட்டல் விடுகிற துணியில அந்த கண்டியப்பேரி கிராமத்துல நடக்குது. என்னன்னா யாரு வந்தாலும் அந்த அடங்கலை கொடுத்தாக வேண்டிய ஒரு சூழலுக்கு நிர்பந்தப்படுத்தி உடனடியாக வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்குறாங்க. அதை தவிர்க்கிற வகையில நாங்க வந்து நேரடியா காவல்துறை அணுகணும். காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு அதற்கான எஃப்ஐஆர் எல்லாம் போட்டாச்சு. போட்ட சூழல்ல எப்படியும் அவர் கைதா பண்ணி ஆக வேண்டும் என்பது தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கமும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கமும் உதவியாளர் சங்கமும் இணைந்து இந்த சம்பவங்களுக்கு நாளைக்குள் கட்டாயம் கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யப்படாத சூழலில் இந்த இரண்டு மூன்று சங்கங்களும் ஒருங்கிணைந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாளை மாலை கூடி எங்களுடைய போராட்டங்களையும் அடுத்த கட்ட நகர்வுகளையும் நாங்கள் அறிவிப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ச்சியா வந்து விஓ அவங்களுக்கு தனி பாதுகாப்பு வேணும்னு ஒரு கோரிக்கை வேறு வச்சிருக்கீங்க. அந்த நிலையில் இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த சம்பவம் கடந்த முறை நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கிராம நிர்வாக அலுவலர் தாக்கப்படுவதும் கொலைக்கு உள்ளாவதும் மிக எளிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் உதாரணமாக காட்டி இதை வந்து எங்களுக்கு துப்பாக்கி வழங்க வேண்டும் என்கின்ற அளவிலே நாங்கள் அடுத்த கட்ட நகர்விற்கெல்லாம் சென்றது உண்டு. இன்றைக்கு இதை தொடர்ந்து இப்போ ஒவ்வொரு கிராமங்களிலும் கிராம ஆட்சியாளர்கள் மிரட்டப்படுவதும் கிராம ஆட்சியாளர்கள் நிர்பந்திக்கப்படுவதுமான நிகழ்வுகள் நடக்கு. இந்த நிகழ்வுகள் இனிமேல் நடுக்க நடக்காமல் இனிமேல் இதை இது இதோடு கடைசியாக ஆக்க வேண்டும் என்றால் காவல்துறையினுடைய நடவடிக்கை இன்னும் அதிகரிக்க வேண்டும். இன்னும் அதிகரிக்குமேயானால் நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் அற்ற நிலைமையில இருக்கும். இந்த இந்த சம்பவத்தின் அடிப்படையில் காவல்துறை இவர் மீது போடுகிற வழக்குகள், இவரை கைது பண்ணுகிற நிலைமையில் நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் நிகழும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
அப்படி இல்லைன்னா உங்களோட போராட்டம் எந்த அளவுக்கு?
கண்டிப்பாக அப்படி ஒரு சூழல் நிகழவில்லை என்றால், கைது நடவடிக்கைகள் ஒருவேளை தள்ளி போகுமேயானால் எங்கள் சங்கங்கள் ஒருங்கிணைந்து அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டங்கள் நிச்சயமாக மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வகுமார், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், திருநெல்வேலி மாவட்ட மையம்.